Hi, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Yamini's Kitchen. இன்னைக்கு நம்ம செய்ய போகிற ரெசிபி வந்து உளுத்தங்கஞ்சி. கருப்பு உளுந்து வச்சு நம்ம கஞ்சி செய்யறது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு மாவு வந்து நம்ம ரெடி பண்ணிப்போம் முன்னாடியே. உங்களுக்கு இட்லி மாவு, தோசை மாவு எதுவும் இல்லைன்னா, சப்போஸ் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் செய்யணும்னா நீங்கள் இந்த கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஃபில்லிங்காகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு முறை இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யறது பார்க்கலாம். கேஸ் ஸ்டவ்ல இரும்பு பேன் போட்டிருக்கேன். போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு பருப்பு உளுந்து போட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்ல லைட்டா வறுத்து விட்டு எடுத்துருங்க. இது வந்து கலர் மாறுதா என்னன்றது நமக்கு தெரியாது. ஸோ ஹீட் ஆன அப்புறம் லோ ஃப்ளேம்ல மாத்திட்டு ஒன் மினிட் கழிச்சு இதை வந்து வேற பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம கஞ்சி செய்யறதுனால இது வந்து கலர் மாறணுன்றது அவசியம் இல்லை. அதே மாதிரி கலர் மாறிச்சான்றது செக் பண்றதுக்கு வந்து நீங்க கொஞ்சம் உளுந்து எடுத்து உடச்சி பாருங்க, உள்ள கலர் சேஞ்ச் ப்ரௌன் கலர்ல மாறும். ஸோ அந்த அளவுக்கு போக வேண்டாம், லைட்டா சூடு ஏறினா போதும். ஏன்னா நம்ம கஞ்சி மாவு தானே ரெடி பண்ண போறோம். இதை ஏன் நம்ம கஞ்சிக்கு வந்து மாவுக்கு ரெடி பண்றதுக்கு இந்த பருப்பை வறுக்கிறோம்னா, நம்ம பாட்டில ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்றதுனால நாள் பட நல்லா இருக்கணுன்றதுக்கோசம் நம்ம வந்து லைட்டா சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் கஞ்சி மாவு ரெடி பண்றோம். இப்போ எனக்கு சூடு ஏறிடுச்சு. இப்போ நான் கேஸ் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்ல மாத்திட்டு கரெக்டா ஒரு நிமிஷம் கழிச்சு நீங்க வந்து கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா இது இரும்பு வானல்ன்றனால டக்குன்னு கருகிடும், சூடும் அதிகமா இருக்கும். அதனால கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பருப்பு ரெடி ஆனவுடனே இப்போ பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். அடுத்தது வந்து அரிசி வறுக்க ஆரம்பிக்கும். பச்சை அரிசி இதுவும் லைட்டா சூடு ஏறினா போதும். கேஸ் ஸ்டவ் லோ ஃப்ளேம்ல வச்சிடுங்க, டக்குன்னு அரிசி வந்து கருகிடும். பாருங்க, அரிசி சூடு ஏறிச்சு, கலர் மாறிடுச்சு. இதோட கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ பிளேட்ல இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். அரிசியும் உளுந்தும் ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம பவுடர் பண்ண போறோம். இது கூட வந்து நம்ம ஏலக்காய் சேர்த்துக்க போறோம். ரெண்டு ஏலக்காய், இதை மூணும் சேர்த்து இப்போ வந்து மிக்சி ஜார்ல பவுடர் பண்ண போறோம். இதுதான் கஞ்சி மாவு ரெடி பண்ற பதத்துக்கு இவ்வளவுதான். எதுக்கு ஏலக்காய் நம்ம சேர்த்துக்கிறோம்னா ஃப்ளேவர் நல்லா இருக்கும், வாசனை கஞ்சி குடிக்கும் போது, அதுக்காக நம்ம ஏலக்காய் போட்டுக்கிறோம்.
உளுந்து அரைச்சாச்சு பாருங்க. மேலே அந்த பவுடர் மாரி வரும், பார்த்து பொறுமை பாருங்க. திறந்த உடனே நல்லா ஏலக்காய் வாசனை வருது. நல்லா பவுடரா அரைக்கணும், ஃபைன் பவுடரா. நீங்க இப்பதான் கஞ்சி போடுறதுக்கு ஈஸியா இருக்கும். இங்க பாருங்க, தொட்டு பாருங்க. இந்த மாவு வந்து நம்ம வீட்லயே நல்லா அரைச்சிருக்கோம். இதே நிறைய பேர் கஞ்சி மாவு வந்து நல்லா ஹெல்த் மினிஸ்டர் வேற ஏதாவது பவுடர்லாம் அரைச்சி வீட்டுல சாப்பிட்றீங்க இல்லையா, கஞ்சி குடிக்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி இதுவும் அதை அதை விட சத்து அதிகமா இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. அது பேக் பெயின், ஹிப் இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பா இந்த கஞ்சி குடிக்கலாம். இது ப்ரைஸும் விலை வந்து கம்மி தான். அதனால இந்த மாவை அரைச்சி கஞ்சி குடிங்க. வாரத்துல ஒரு நாள் இல்ல மாசத்துல ஒரு நாள் கஞ்சி குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது எதுக்கு நான் பிளேட்ல இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணேன்னா கொஞ்ச நேரம் ஆறணும். ஏன்னா நம்ம பாட்டில ஸ்டோர் பண்ணி வைக்க போறோம் இல்லையா, அந்த சூட்டர் இப்போ மிக்சி ஜார்ல அரைச்சதுனால அது ஹீட் இருக்கும் கொஞ்சம். ஸோ அதனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதுல ஆறட்டும். ஆறின அப்புறம் நம்ம பாட்டில போட்டு நல்லா டைட் பண்ணிப்போம். பவுடர் ஆறிச்சு. இப்போ இதை வந்து பாட்டில போட போறோம். இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெஸ்டா இருக்கும். உங்களுக்கு ஒரு மாசம் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ நான் சொன்ன மெஷர்மெண்ட் வந்து முப்பது ஸ்பூன் பவுடர் வந்திருக்கு. முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு அளவு இருக்கும். இது வந்து நீங்க முப்பத்தி ரெண்டு வாட்டி கஞ்சி போட்டு குடிக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு கஞ்சி மாவுக்கு வந்து இருநூறு எம்எல் கஞ்சி வந்து கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம நாலு பேருக்கு தேவையான கஞ்சி பவுடர் மட்டும் எடுக்க போறோம். அப்போ வந்து நாலு ஸ்பூன் எடுத்தா போதும். சப்போஸ் எட்டு பேருக்குன்னா எட்டு ஸ்பூன் அந்த மாதிரி மெஷர் பண்ணிக்கோங்க. பாட்டில ஸ்டோர் பண்ணி நல்லா பாட்டிலை வந்து டைட்டா மூடுற மாதிரி ஒரு பாட்டில ரெடி பண்ணிக்கோங்க. கஞ்சி மாவு ரெடி பண்றது நாலு ஸ்பூன் கஞ்சி மாவு போட்டுப்போம். இப்போ இதுல கொஞ்சமா தண்ணி விடுவோம். நிறைய விடாதீங்க, கொஞ்சமா விட்டுட்டு முதல்ல கஞ்சி மாவு வந்து கெட்டி இல்லாம கலக்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மாதிரி போட்டு நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இப்ப பாருங்க, கெட்டி இல்லாம கலக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிப்போம். தண்ணி எவ்வளவு மெஷர்மெண்ட்டுன்றது கீழே டிஸ்பிளே ஆகும், பார்த்துக்கோங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு நல்லா ஒரு தடவை கலரி விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சுங்க ஸ்டவ்வை. அதுக்கப்புறம் நம்ம வந்து சால்ட் வந்து கொஞ்சமா சேர்த்துக்கிறோம், ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு. ஏன்னா அப்பதான் ஸ்வீட்னஸ் நல்லா கொடுக்கும். அது கஞ்சி வெல்லம் போட்டு செய்ய போறோம் நம்ம கஞ்சி, அதனால ஸ்வீட்னஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சமா போட்டாலே உங்களுக்கு ஸ்வீட் தெரியும்.
இது கொதி வரட்டும். அப்பப்போ நடுவில் வந்து நீங்கள் நடுவில் கலரி விட்டுட்டே இருக்கணும். அதுக்குள்ள நம்ம வந்து வெல்லம் ரெடி பண்ணுவோம். கஞ்சி மாவு ரெடி பண்ணும்போது நம்ம அரிசி சேர்த்தோம் இல்லையா, அது எதுக்குன்னா கஞ்சி வந்து திக்னஸ் கொடுக்கறதுக்கோசம் அதை மாவு ரெடி பண்ணது. ஏலக்காவும் அதிலே போட்டனால இப்போ இந்த கஞ்சி வந்து கொதிக்கும் போது உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லா இருக்கும். கொதி வரட்டும் பார்ப்போம். பக்கத்துல வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். எனக்கு இது மாதிரி கியூப் கியூபா கிடைக்கிறதுனால நான் கியூப் மாதிரி வாங்கியிருக்கேன். இதை போட்டுட்டு தண்ணி விட்டுட்டு வெல்லம் கரைஞ்சா போதும், பாகு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம கேஸை ஆன் பண்ணிடலாம். இது கரையட்டும், அதுக்குள்ள கஞ்சியும் கொதி வரட்டும். இங்க பாருங்க, பக்கத்துலேயே கஞ்சியும் வச்சிருக்கேன். கஞ்சி வந்து லைட்டா சூடு ஏற ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதை வந்து அடியில ஒரு தடவை கிளறி விடுவோம். ஏன்னா மாவு இல்லையா, அடியில வந்து லைட்டா பிடிக்க ஆரம்பிக்கும். இது ரெண்டும் சூடு ஏறி கொதி வரத்துக்குள்ள தேங்காய் வந்து துருவி வச்சுக்கோங்க. நீங்க வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த கஞ்சி ரெடி பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களால மார்னிங் ரெடி பண்ண முடியலன்னா முன்னாள் நைட்டு கூட நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கலாம். காஃபியை கட் பண்ணிட்டு இட்லிக்கு சட்னிக்கு ரெடி பண்றோம் இல்லையா, ஸோ அதுக்கு பதில் இது மாதிரி கஞ்சி நீங்க ரெடி பண்ணீங்கன்னா காலைல நல்லா ஹெல்த்தியான ட்ரிங்க் குடிச்சு உங்களுக்கு குட் ஃபீல் கொடுக்கும். ஸோ அதனால இதை ட்ரை பண்ணுங்க. நல்லா பேக் பெயினுக்கு இருக்கவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்க, இது ரெண்டும் கொதி வரத்துக்குள்ள நான் தேங்காய் துருவி வச்சுக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். தேங்காய் துருவி வச்சு வச்சிருக்கேன். வெல்லம் ஆல்மோஸ்ட் கரைஞ்சிச்சு. அதே மாதிரி கஞ்சியும் கொதி வருது, திக்காகவும் ஆகுது பாருங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். ஏன்னா நான் அது அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் தண்ணி ஊற்றும் போது அது இன்னும் தண்ணி ஆயிடும். ஸோ திக்காகட்டும். அப்பப்போ கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். கஞ்சி வந்து கொதிச்சு மேலே வரும்போது நீங்கள் கேஸ் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. பக்கத்துல இருந்து டக்குன்னு பொங்கிடும். டென் மினிட்ஸ்ல கஞ்சி ரெடி பண்ணிடலாம் நீங்க மார்னிங்ல. வெல்லம் கரைஞ்சிச்சு. இப்போ இதை வடிகட்ட போறோம். நம்ம ஏன் வடிகட்டுறோம்னா டைரக்டா கூட நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். அதுல டஸ்ட் எல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதனால நான் கொஞ்சம் வடிகட்டி சூடு பண்ணி வடிகட்டி ஊத்துறேன். வெல்லம் ஊற்றும் போது தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் பாதி ஊற்றிட்டு உங்களுக்கு ஸ்வீட்னஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வேணும்னா சேர்த்துக்குங்க. வெள்ளை தண்ணி ஊற்றினோடனே பாருங்க தண்ணி ஆயிடுச்சு கஞ்சி. ஸோ இது ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்கிட்டோம். இது வந்து டக்குன்னு தண்ணி ஊற்றின உடனே வெள்ளை தண்ணி ஊற்றின உடனே டக்குன்னு பொங்கி வந்துடும். ஸோ கேஸை வந்து லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. மேலே பொங்கி வருது. நான் இத்தனைக்கும் லோ ஃப்ளேம்ல தான் வச்சிருக்கேன். ஏன்னா வெள்ளை தண்ணி வந்து நம்ம வந்து எடுத்தது வந்து சூடாகவே அப்படியே ஊற்றிட்டோம். ஏற்கனவே கஞ்சியும் கொதிச்சிட்டு இருந்தது, அதனால டக்குன்னு பொங்கிடும். லோ ஃப்ளேம்ல மாத்திக்கோங்க. ஆல்மோஸ்ட் திக்காகுது பாருங்க.
திக்கானோடனே ஒரு த்ரீ மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் வந்து பால் சேர்த்துக்குங்க. பால் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா டைரெக்டாக கூட நீங்கள் குடிச்சுக்கலாம். பட் நான் கொஞ்சம் பால் சேர்த்துப்பேன். திருப்பி ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்கட்டும். இது கொதி வரத்துக்குள்ள நம்ம வந்து தேங்காய் வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடுவோம். பால் வந்து நான் காசி ஆற வச்ச பால் தான் ஊற்றுனேன். இங்க பாருங்க, அடியில லைட்டா பிடிக்கும், அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. கேஸ் ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சுக்கோங்க தாளிக்கிறதுக்கு. அதில் நெய் விட்டுக்குங்க. நெய் கெட்டியாக இருக்கனால டைட்டாக இருக்கு. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. நெய் கரையட்டும். நெய் கரைஞ்சிச்சு. இப்போ இதில் நான் வந்து முந்திரி பருப்பு ஏழு முந்திரி பருப்பு பாதியாக உடச்சி சேர்த்துருக்கேன். இதுவும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். கஞ்சியில வந்து நீங்க இதை சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரன்ச்சியா அப்பப்போ பைட் பண்றதுக்கு நல்லா இருக்கும். லைட்டா வந்து கலர் மாறட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் போட்டு எடுத்துருவோம். முந்திரி பருப்பு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வந்து கஞ்சில போட்டுருவோம். பாருங்க, கஞ்சி கொதிச்சுட்டு இருக்கு. இதோட கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் கஞ்சி. அடுத்தது நம்ம வந்து தேங்காய் பூ சேர்த்துக்க போறோம். நீங்க வந்து முந்திரி பருப்பு வேணா ஆப்ஷனா வச்சுக்கலாம், ஆனா தேங்காய் வந்து கண்டிப்பா சேர்த்துக்கணும். அப்பதான் கஞ்சியோட ஃபிளேவர் நல்லா இருக்கும். லைட் ப்ரௌன் ஆஃப் ஆனோடனே கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் லைட்டா கலர் மாறிடுச்சு. இப்போ இதை வந்து அதுல போட்டுற போறோம். உங்களுக்கு சப்போஸ் நெய் வேண்டாம் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்க டைரக்டா வந்து தேங்காய் துருவி கஞ்சில போட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு குடிக்கலாம். இது நல்லா ப ரெண்டு மணி நேரம் பசி தாங்க உங்களுக்கு. நல்லா கலக்கி விட்டுட்டு நீங்க வந்து குடிக்கிற பதத்துக்கு வந்த உடனே கொஞ்சம் வெது வெதுப்பான சூடுல வந்து குடிச்சிங்கன்னா கஞ்சி வந்து செம்ம டேஸ்டா இருக்கும். வெள்ளை தண்ணி ஊற்றும் போது பார்த்து ஊற்றிக்கிங்க, ரொம்ப நிறைய ஊற்றிடாதீங்க. அப்புறம் ஸ்வீட் அதிகமாயிடுச்சுன்னா குடிக்க முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்வீட் லெவல் உங்களுக்கு போதும்னா அதோட ஸ்டாப் பண்ணிடுங்க. பாருங்க, சூப்பராக இருக்கு கஞ்சி பார்க்கறதுக்கு. ஆறுன அப்புறம் இது மாதிரி கிளாஸ்ல வச்சு கொடுத்துருங்க. இது வந்து நான் சும்மா டெக்கரேஷனுக்கோசம் மேலே டாப்ல அடிஷ்னலாக ஆட் பண்ணுறேன் தேங்காய். சூப்பரான ulundhu kanji ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள், ஈஸி. நீங்கள் ரெடிமேடாக பவுட்ரு அரைச்சி வச்சிட்டிங்கன்னா காலையில் டென் மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட் டைம்ன்றனால நீங்கள் தேங்காய் திருவணும், வெல்லம் இது பண்ணணும். நீங்கள் செய்ய செய்ய முன்னாள் நைட்டே கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் வெள்ளை தண்ணியும் தேங்காய் துருவி வச்சுட்டிங்கன்னா காலையில் கஞ்சி கூட்டிகிட்டு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் தான் ஆகும். சீக்கிரமாக ரெடி பண்ணிட்டீங்கன்னா நல்ல ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு நீங்கள் சாப்பிட்ட ஃபீலிங் இருக்கும். எல்லாருமே இதை குடிக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுங்க, ரொம்ப நல்லது. இடுப்பு வலி இருக்கவங்க கண்டிப்பாக இதை செஞ்சு குடிச்சுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்தது சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.